ஒரே எதிரி யாரு? இந்த திமுக, கொடுங்கோல் திமுக ஒரே எதிரி, அவ்வளவுதான். அவனா அவன் சூழ்ச்சினாலதான் இந்த குழப்பங்கள்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறான். நமக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தி இங்கே கொளுத்தி போடுவான், அங்கே கொளுத்தி போடுவான். அதுதான் அவனை பிஹெச்டி படிச்சு வச்சிருக்கிறான் திமுக. அதுக்கு யாரை சீண்டிட்டாங்க இப்போ? பாட்டாளி குடும்பத்தை சீண்டி இருக்கிறாங்க, நம்மளை சீண்டி இருக்கிறாங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்ப நீ மனுஷனை கடிச்சிருக்கிற, உனக்கு தெரியும் இப்போ என்னன்னு. திமுக பணத்தை நம்பி இருக்கிறது, அவ்வளவுதான். பணம் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க, அவங்க ஆளு கிடையாது. கிராமத்திலையும் இல்லை, பூத்துலையும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. இந்த தீய சக்தி திமுகவை பற்றி சொல்லுங்கள், இந்த ஊழல் திமுகவை பற்றி சொல்லுங்கள், இந்த மக்கள் விரோத சக்தி திமுக, பெண்களுக்கு எதிரான சக்தி திமுக, கஞ்சா விற்கின்ற திமுக, மது விற்கின்ற திமுக, கேடு கெட்ட திமுக ஆட்சியை பற்றி நீங்கள் வீதி வீதியாக, வீடு வீடாக, ஊர் ஊராக சொல்லுங்கள். சொல்லி ஒரு மாற்றம் வர வேண்டும்.